ஓவர் முடியல 174 இருந்தாங்க. அடுத்த ஓவரை போட்டு வந்திருக்காரு ஃபயர் ஷனா.
தீக்ஷனா சிஎஸ்கே டீமுக்காக ஐபிஎல்லில் ஆடிய பிளேயர் இவர்.
சரி, இந்த பேட்ஸ்மேன் வேற இங்கிலீஷ்ல படிங்க, தப்பா தான் படிப்பீங்க.
கானலி,
இங்கிலீஷ்ல அவங்க போட்டாங்க, அது படிக்கும்போது ரொம்ப தப்பா இருக்கு.
ஸ்டாய்னிஸ். ஸ்டாய்னிஸ் என்ன இப்படி ஆடிக்கிட்டு இருக்கா? 2 பால் தான் முடிச்சிருக்கான்.
நீங்க தானே சொன்னீங்க ஸ்டாயினிஸ் வந்து வெளுத்துருவான், பொளந்துருவான்.
2 பால்.
நீங்க இந்த பிச்சில் வந்து ஸ்டாயினிஸ்னா
ஸ்டாய்னிஸ் வந்து ஸ்டாய்னிஸால மட்டும்தான் பிக் பண்ணி சிக்ஸ் அடிக்க முடியும். இந்த மாதிரி பிச்சிலலாம் ரொம்ப ஸ்லோ பிச்சா இருக்கு.
ஆக்சுவலா ஒரு 10 மேட்சா ஸ்டாயினிஸ் ஆடவே இல்லை. ஆடினாலுமே பால்பர் ரன்னு தான் T20லே ஆடுறாரு. அதாவது 30 பாலுக்கு 30.
உலக கிரிக்கெட்ல எவனுமே ஃபார்முலா இல்ல, சரியா? அபிஷேக் சர்மாவை தவிர.
அது அவட ஃபார்ம்ல இல்லை.
ஆனா அவனே இப்ப ஃபார்ம் அவுட் ஆயிட்டான். அங்க பாரு விக்கெட்ட.
அடுத்த டாப்
ஆஹா, டெஸ்ட் மேட்ச் ஆடிக்கிட்டு இருக்காங்க. நாங்க ஸ்பின்னர்ஸ் வச்சு 10 விக்கெட் எடுக்க போறோம், அதான் பிளான் போல.
விக்கெட்டு
ஸ்ரீலங்கா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையான T20 உலக கோப்பை லீக் போட்டிகள் இன்று ஸ்ரீலங்காவிலிருந்து நேரலை கொண்டிருக்கிறது. இதுவும் லைவ் போல நான் ஒன்றும் பண்ண முடியாதா? ஒய்ஃபை இருக்கு.
போது போது. அந்த ஒருத்தர் பார்க்குறாரு.
ரெண்டே ரெண்டு பேருக்கு இடையில தான் இன்னைக்கு போட்டி. இல்ல 4 பேருக்கு இடையில இன்னைக்கு போட்டி. England, Italy, Sri Lanka, Australia.
Italy சரியான மேட்ச் பாத்தீங்களா?
இத்தாலிக்கெல்லாம் கிரிக்கெட் டீம் இருக்கு அப்படிங்கறத எனக்கு போன வாரம் தான் தெரியும்.
ஆக்சுவலா இத்தாலியோட கேப்டன் வந்து சொல்லியிருக்காரு, அது சொல்லல, என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கெல்லாம் மற்றவங்க எல்லாம் cricket players, India, England, Australia cricket விளாண்டுட்டு கிரிக்கெட்ல மட்டும் ஃபோக்கஸ் இருக்காங்க.
ஜாதி ஜாதிங்கிறிய அந்த கேப்டன் இல்லையா?
லீவுனா வீட்டில் போய் இந்த ஃபேமிலி பார்க்குறாங்க. நாங்கள் வந்து கிரிக்கெட் விளாண்டுட்டு எங்களுக்குன்னு ஒரு ஆஃபீஸ் இருக்கு, நாங்கள் அங்கே போய் வேலை பார்க்குறோம், நாங்கள் 11 பேருமே.
ஒரு 200 ஏழை குடும்பங்கள் இருக்காங்களாங்க.
இல்லை அப்படி சொல்றாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் இந்தியா வந்து எங்களுக்கு வந்து விளாட வந்தா நாங்கள் அன்புடன் வரவேற்கிறோம்.
200 ஏழை குடும்பம் ஏழையா தான் இருக்கு. ஆனா 200 ஏழை குடும்பத்துக்கு வேலை வாங்கினவங்க மட்டும் காசு வாங்கிட்டு போயிட்டாங்க, நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஹாய் ஸ்ரீனி டி வில்லியர்ஸ், ஸ்ரீநிதின்னு படிச்சுட்டேன் அதை. சரி okay. Hi Srini de Villiers fans போல அவரு. சேவியர் வந்திருக்கிறார். 18.3 ஓவர்ல 177 ரன்னுக்கு 7 விக்கெட்டு. இந்த மேட்ச் ஆஸ்திரேலியா ஜெயிக்க போகுது.
சொல்ல முடியாது. பிச்சு வந்து பேட், அதாவது ஆமா ஆஸ்திரேலியா ஜெயிச்சிரும். ஏன்னா ஸ்டார்டிங் ஒரு 10 ஓவர் நல்ல பேட்டிங் பிச் மாதிரி இருந்தது, நல்லா அடிச்சாங்க.
இல்ல அதான் பிச்சு மாறி இருக்கு.
அடுத்த மாறி இருக்கு, பவுலிங் ஃபேவரா தான் இருக்கும்.
மாறி இருக்குன்னா நம்ம பவுலிங் ஃபேவரா தான் இருக்கும்.
எனக்கு தெரிஞ்சு ஸ்ரீலங்கா பேட்டிங்கே எடுத்திருக்கலாம். எதுக்கு பேட்டிங் எடுத்து 160 அடிச்சா கூட ஆஸ்திரேலியா தடுமாறும். ஏன்னா ஜிம்பாப்வே கூட 160 அடிக்க முடியல ஆஸ்திரேலியாவால. அப்படிங்கிற
ஆடம் ஜாம்பா இருக்காரா இல்லையா இன்னைக்கு?
ஆடும் ஜாம்பா இருக்காருன்னு தான் நினைக்கிறேன்.
யாரு நீங்க ஸ்பின்னர்னு தெரியலையே. ஹாய்.
ஸ்பின்னரை எடுக்கலைன்னு நினைக்கிறேன். ஆஸ்திரேலியாவோட பெரிய அவங்க பேட்டிங்கை நம்பி வந்துட்டாங்க ஃபுல்லா.
ஆனா நல்லா தான் அடிச்சானுங்க.
எப்படி
10 ஓவர்லாம் 100 ரன் விரட்டி விட்டு 10 ஓவருக்கா? அதுக்கு முன்னாடி வந்துட்டு 100 ரன்லாம்.
அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியல, சர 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 சரன்னு சரிஞ்சிட்டு விக்கெட்டு.
சனத் ஜெயசூர்யா கை தட்டிட்டு இருக்காரு.
சனத் ஜெயசூர்யா ஒரு டெட்லியான பவுலர். இன்னைக்கு ஸ்ரீலங்கா வின் பண்ணா தாடியை சேவ் பண்ணிக்கிறேன் ஜேகே. பண்ணிக்கிறேன்டா. ஏன்னா ஆல்ரெடி ட்ரிம் பண்ற எண்ணத்துல தான் இருக்கேன்.
<laughs> என்னங்க இவ்வளவு ஈஸியான ஏதாவது கொடுக்குறீங்க, வேற ஏதாவது கஷ்டமா கொடுங்க.
இன்னைக்கு ஆஸ்திரேலியா தான் ஜெயிக்கும்.
<chuckles> சரி, அவரு சொல்லிட்டாரு.
இன்னைக்கு வந்து ஆஸ்திரேலியா ஜெயிச்சா நீங்க மொட்டை அடிச்சுக்கணும்.
சரி அடிச்சு <laughs> ஒண்ணும் மேட்டரே இல்லை, பெரிய பிரச்சனை இல்லை. ஏங்க 19வது ஓவர்ல ஒருத்தன் 3 4 டாட் கொடுத்து 2 ரன்னு தான் கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருக்கா தீக்ஷனா. மாச.
3 ஓவருக்கே 37 ரன். இந்த ஓவர்ல ஒரு 10 ரன்.
ஆ.
இவங்கெல்லாம் 230 அடிப்பானுங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன் ஒரு கட்டத்துல. இப்ப பார்த்தா இப்படி ஆயிருச்சு. என்னங்க அது இப்படி ஆகி போயிருச்சு? பாவி பசங்க எல்லாம் சேர்ந்து இப்படி பண்ணிட்டாங்களே. லீக் மேட்ச் எல்லாம் முடிய போதா?
ஒரு ஆமா, இன்னும் ஒரு 2-3 டேஸ், 2-3 டேஸ் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நீங்க நான் வந்து சொல்லியிருக்கேன், India, South Africa, West Indies, அதுக்கப்புறம் வந்து இங்கிலாந்து, இந்த 4 பேர் தான் செமிஃபைனலுக்கு போவாங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். நீங்க யார் சொல்றீங்க?
நான் கண்டிப்பா சவுத் ஆப்பிரிக்கா, வெஸ்ட் இண்டீஸ், அப்புறம் வந்துட்டு New Zealand, India.
இப்ப என்ன பிரச்சனைனா, சூப்பர் 8ல நம்ம ஆடப்போற டீம் எல்லாம் வந்து கொஞ்சம் டெரிஃபிக்கான டீமா இருக்கு. Australia worst after Head and Marsh. Spin தான் விக்கெட் எடுத்திருக்கு. ஸோ ஆஸ்திரேலியன் ஸ்பின்னர்ஸ் கையில இருக்கு. ஃபாஸ்ட் பவுலிங் யார் இருக்கா?
Nathan Ellis, Abbott அவர்லாம் இருக்காரு.
About the plan.
<laughs>
Australia ஜெயிக்குது. ஏன்னா ஸ்ரீலங்காட்ட பேட்டிங் கிடையாது.
என்னங்க 20வது ஓவர் ஸ்ட்ரோக் வச்சுட்டு இருக்காரு ஸ்டோயினிஸ் உங்காளு சொன்னீங்க.
ஸ்டாயினிஸ் வந்து தோனி மாதிரி.
ஓ!
இப்ப 20 ஓவர் மாத் கன்வெர்ட் பண்றோம் பாக்குறேன் இந்த ஓவரை.
<laughs> ஆனா
அதாவது orange is the new black அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி Australia is the new Pakistan.
Dhoni வந்து ஒரு சிக்ஸ் அடிச்சா டோனி ஃபேன்ஸுக்கு போதும் அப்படின்னு இருக்கும். இப்போ வந்து ஸ்டாயினிஸ் வந்து ஒரு சிக்ஸ் அடிக்கணும்.
யாரு சொன்னா? தோனி எல்லாம் 2-3 சிக்ஸ் அடிப்பான். ஏதோ இப்ப வயசாயிருச்சுன்னு ஒரு சிக்ஸ் நிப்பாட்டிக்கிறான். ஏதோ 44 வயசு.
என்ன யாரு நிப்பாட்ட சொன்ன? தேவைங்கிறப்போ அடிக்க வேண்டியது தானேங்க.
India, West Indies, South Africa, New Zealand semi. மேல வர சொல்லு.
வராங்க.
சிக்ஸா? என்னது?
இல்ல இல்ல, அப்படியே பாஸ் பண்ணி வச்சிருக்காங்க மேட்ச.
என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் பிஎஸ்சி அக்ரி முடிச்சு சும்மா இருக்கேன்.
நானும்
சரி வா.
ஆமா
101 8th over, 19th ஓவர்ல 177. என்ன ஆச்சுன்னு தெரியல. இங்க பாரு பாப்பா, ஸ்டாயினிஸ் இருக்கான்ல, ஸ்டாயினிஸ் இந்த ஓவர்ல 2 சிக்ஸ் அடிக்கிறான் நான் சொல்றேன். நீ என்ன சொல்ற?
போலாம் மொத்த மதியானு.
ஓகே, சமீரா டு ஸ்டாயினிஸா? அவ்வளவுதான் பின்னாடி. ஓகே, இல்ல இவ்வளோ பெரிய கேப் இருக்கு மிட் விக்கெட்ல. அவ்வளவு சூப்பரான பாலா போட போறான். எப்படி ஸ்டெம்புக்கு தான் போட போறான் இந்த பாலு.
ஆஹா!
போரா Single
இல்ல. out.
Out.
Aha! Very poor poor throw.
keeper சரியில்லை. கீப்பர் ஆல்ரெடி ஒரு ஸ்டம்பிட்டை விட்டுட்டான்.
ம்.
அப்புறம் வந்துட்டு அது நல்ல ஈஸியான ஸ்டம்பிட்டு அந்த இதை விட்டுட்டான். இப்போ ஈஸியான இந்த ரன் அவுட்டு த்ரோவும் சரியில்லை. No ball.
ஆஹா! இது ஒரு இல்லை பந்து. அதனால் ஒரு இலவச அடி கிடைக்கும். இலவச அடினா என்ன? Free hit.
184 target.
183.
No ball.
ஏங்க 184 டேய்! என்ன 5 பால் இருக்குடா. இதுல ஃப்ரீ ஹிட் வேற. இந்த ஓவர்ல 20 ரன் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
20 ரன்லாம் ஓவரு.
மைக்கெல்லாம் மாமா டிஸ்டர்ப் பண்ண பிடிக்காது மாமாக்கு.
வேணா ஒரு 10 ரன் வரும். 180 இருக்கு, 190 வேணா வரும்.
போயிடு.
ஸ்கோர் சொல்லுங்க. 190 வரும்னு நான் சொல்றேன். நீங்க
ஸ்கோர் வந்து 197.
197 JK சொல்லியிருக்காரு. நான் 190 சொல்லியிருக்கேன்.
ஐயய்யோ! தேவையில்லாம 197 சொல்லிட்டேனே. 180 தான் இருக்கானுங்க. நான் 190 நினைச்சுக்கிட்டேன்.
அதான் நான் சொல்றேன் 11.
ஆத்தாடி!
ஆத்தா நல்ல
என்ன பாலு சூப்பர். ஏங்க லைவ் போங்க.
நான் தான் சொன்னேன்ல, லைவ்ல தான் இருக்கு. ஏன் அதுக்கு முன்னாடி சொல்றாங்களா?
ஆமா. அவன் சொல்லி 10 நிமிஷம் ஆகுது. 20 ரன் இந்த ஓவர்ல.
நல்ல ஸ்லோ பால். இது அடிச்சிருந்தாலும் வந்து 6 போயிருந்திருக்காரு.
கேட்ச் ஆயிருக்கும்.
கேட்ச் ஆனாலும் அவுட்டு கிடையாது.
ஆனா கேட்ச் ஆயிருக்கும்ல?
என்னன்னா அந்த நோ பால்ல அடிக்கிற கேட்செல்லாம் வேணும்னே விடுறாங்க.
ஏன்?
எதுக்கு அதை பிடிச்சிக்கிட்டு அப்படின்னு. பிடிச்சாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
டேய் பெரிய சூரியகுமார் நெனப்பு. பூமர் போட்டு அடிக்கிறாரு அவரு.
ஆமாம், ஸ்டாயினிஸ் எப்பவுமே அப்படிதான் அடிப்பான்.
ஆக்சுவலா பபிள் கம் மென்றது வந்து ஆஸ்திரேலியன்ஸ் தான் அதிகமா பண்ணுவாங்க. அப்பையில இருந்து சைமன்ஸ், ரிக்கி பாண்டிங்
ஆக்சுவலாக பழைய சைமன்ஸ் வந்து இந்த கன்னத்துல ஒன்று பூசிட்டு
இங்க போட்டுக்குவான். இந்த இடத்துல ஒயிட் கலர்ல ஏதோ இது
அது போட்டுப்பான். இங்கேயும் யாரோ போட்டுப்பாங்க, நல்லா இருக்கும்.
அதெல்லாம் பார்த்துட்டு தான் நான் கிரிக்கெட்ட ஃபீல்ட் பண்ணும்போது பூமர் சாப்பிட்டுக்கிட்டே தான் ஃபீல்ட் பண்ணுவோம். ஒரு 6 மணி நேரம் நிப்போம் ஃபீல்டிங்லாம். ஆஹா!
கேட்ச் அவுட்டு.
ஐயய்யோ! ஏ அதே இடத்துல போட்டான்.
8வது விக்கெட்டு.
ஃப்ரீ ஹிட்ல எங்க போட்டானோ அதே மாதிரி பாலு விக்கெட். ஹாய் ஜாக்சன் வணக்கம். 197ல நான் சொல்லியிருக்கேன். Where is Kattappa?
Where is Kattappa? இதெல்லாம் ஒரு கெட்டப்பா?
Dwarakesh hi. ஓ! அபினேஷ் கேக்குறாங்க போல.
ம்
அபினேஷ் சென்னையில இருக்கார். ஒரு கட்டத்துல 230 அடிப்பாங்க ஆஸ்திரேலியா அப்படிங்கிற நிலைமையில இருந்தாங்க.
நல்ல
ஆனா இப்போ வந்து 180 190 தொட மாட்டோம் நாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
சீக்காவே சொன்னாரு 210 வந்துரும்னு.
ம்.
எந்த கமெண்டேட்டர் சொன்னதுமே கரெக்டாக வரல.
ஸ்டாயினிஸ் என்ன உங்களை தான் எவ்வளவு பில்டப் கொடுத்தவங்கிட்ட இப்படி பண்ணிட்டீங்களே.
6 பால் பிடிச்சிருக்காரு, 4 ரன் அடிச்சிருக்காரு.
19.3 ஓவர்ல 180 ரன்னுக்கு 8 விக்கெட்டு.
ஜாம்பாவா?
ஜாம்பா இல்ல, வேற யாரோ அவன்.
எல்லிஸ் எல்லிஸ்.
எல்லிஸ் ரோட்டுல புள்ளிமானு நிக்குது. எல்லிஸ் ரோட்ல வந்து நைட்டு வந்து 12 மணிலேருந்து விடிய விடிய இருக்கும் ஹோட்டல்ஸ்லாம். அங்க வந்து இடியாப்பம், பீஃப் பாயாலாம் சூப்பரா இருக்கும் மெரினா பீச்ல.
சரி, இந்த அனௌன்ஸ்மெண்ட் கேட்டிங்களா? ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து இன்ஸ்டால ஒரு போஸ்ட் போட்டாங்க, கேப்டன் இன்னைக்கு இந்த ரிவீல் பண்றோம், ஏதோ மூவி போஸ்ட் மாதிரி. நான் கூட எக்ஸைட் பண்ணது யாருன்னு பார்த்தேன். கடைசியில் யாருன்னு சொல்லுங்க,
ரியான் பராகா இதுக்கு எதுக்குடா?
ரியான் பராக்.
சி, இந்த கருமத்தை தான் ஒட்டிக்கிட்டு இருந்தியா நைட்டு ஃபுல்லா?
அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து ரவீந்திர ஜடேஜா எதுக்கு எடுத்து வச்சிருக்காங்கன்னு தெரியல. இப்ப அவர் ஃபீல் பண்ணுவார்ல,
அவன் வந்து கோச் ஆகிடுவான். ஓ, நீ ரவீந்திர ராஜா கேப்டன் ஆகவே நினைச்சீங்களா?
போன தடவை அவர் தானே கேப்டனு.
இது எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 மேட்ச்ல அடிபட்டுருவான்னு நினைக்கிறேன். ரியான் பராக் அடிபட்டு ரிட்டையர்ட் ஆயிடுவான். அஜய் அஜய் ஹாய் அஜய் வணக்கம். ஏய், இன்னைக்கு வந்து
இத்தாலி ஃபயர். அதான் ப்ரோ நானும் சொன்னேன், இத்தாலி சூப்பராக விளாண்டாங்க.
இன்னைக்கு மெகா கேமர் தமிழ் வந்து 12th class போறான் ஃபர்ஸ்ட் டே இன்னைக்கு அப்படின்னு சொல்லியிருந்தா ஆளை காணும்.
இங்க பாருங்க ஜேகே, நான் சொன்ன நம்புனீங்களா? இத்தாலிக்கு எல்லாரும் வந்து ஃபயர் விடுறாங்க, நல்லா ஆடினாங்க இத்தாலி இன்னைக்கு.
இத்தாலி 180 அடிச்சாங்களா?
180 அடிச்சாங்க, 20 ரன்ல தான் தோத்தாங்க. அழகா சூப்பராக விளாண்டாங்க மேட்ச். இன்னும் அவங்க அந்த 2 பேர், ஒருத்தன் 5 6 ஒருத்தன் 6 6, அந்த 2 பேர் அவுட் ஆகாம இருந்தாங்கன்னா இத்தாலி மேட்ச் வின் பண்ற அளவுக்கு போயிட்டாங்க.
ஹாய் ஜாக்சன், எதுக்கு சாரி?
லைவ் வந்து பார்க்க முடியாம போயிடுச்சு போல, அதனால சாரி கேட்கிறாரு.
லைவ் நாங்க இப்பதான் போட்டோம். போன லைவ் என்ன ஆயிடுச்சுன்னு தெரியல, கட் ஆயிருச்சு. லாஸ்ட் பாலா? இன்னும் 2 பால் இருக்கு.
ஓ அவன் ஒரே லென்த்ல தான் போடுறான் அவன்.
ஐயோ, என்னடா இவ்வளோ
அவுட்டு.
அவுட்டா?
ஆமா, ரன் அவுட்டு.
அதாவது ஆஸ்திரேலியாவோட ஜெர்சி பச்சை கலர்ல இருக்குமே சந்தேகப்பட்டேன். பாகிஸ்தான் பங்களாதேஷோட ஆவி உள்ள போகுதுச்சு. ரஷீது கான் வந்து T20 matches international மட்டும் இல்லாம மொத்தமா எல்லா மேட்சும் இருக்கு, லீக் மேட்ச், IPL அது மாதிரி சேர்த்து வந்து 700 விக்கெட் வாங்கியிருக்காரு அது வரைக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாவது இடத்துல இருக்கிறது பிராவோ, கிட்டத்தட்ட 600 விக்கெட் சம்திங்.
ஆப்கானிஸ்தான் தான் மாசு மா போட்டி.
ரெண்டே ரெண்டு பேருக்கு இடையில தான் போட்டி. சனத் ஜெயசூர்யாவுக்கும் கௌதம் கம்பீருக்கு தான். கோச் ரெண்டு பேர் கோச்ல, அதான் சொன்னேன்.
ஆப்கானிஸ்தான் மாசு, ஆனா குவாலிஃபை ஆக சான்ஸ் இல்லையே.
யாரோ 184 டார்கெட் சொன்னாங்க, அதான் நடக்கும் போல. 180 அடிச்சிருக்கானுங்க.
தலைவன் சாம்பா வந்துட்டான். என்ன
ஆடம் ஜாம்பா
தாடி ஜேகே கியூட்டா இருக்கே.
அப்படியா?
என்னங்க மனசாட்சி இல்லாம போய் சொல்றீங்க?
சசிகுமார் மாதிரி இருக்க. என்ன நொன்னீங்களே, சந்தோஷமே. ஹலோ, நான் ஒண்ணு ஹலோ இல்லைங்க, கண்ணில் இருக்குது ஜெய் எல்லாம் கஞ்சா கருப்பு பொண்ணு எடுத்து ஐயா சந்தோஷமே.
ஆடா பாவிங்களா, என்னடா சிங்கிள் ஆடிக்கிட்டு இருக்கீங்க?
அவ்வளவுதான், ஆல் அவுட் இப்போ.
அவுட்டு புடிங்கிச்சு போ. 181 ரன்களுக்கு 10 விக்கெட்டுகளை இழந்தது ஆஸ்திரேலிய அணி.
ஆஸ்திரேலியா ஆல் அவுட்.
என்ன சொன்னானுங்க, 8.1 ஓவர்ல 101 ரன்னு. அதுக்கப்புறம் பாருங்க, அதுக்கப்புறம் 12 ஓவர்ல 80 ரன்னு.
இந்த ஓவருக்கு
12 × 6 72.
72.
72 பாலுக்கு 80 ரன் தான் அடிச்சிருக்கானுங்க. ஸோ இது வந்து ஸ்ரீலங்காவுக்கு மிக எளிய போட்டி அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். இருந்தாலும் நான் என்னோட ஸ்டாண்ட்ல நிக்கிறேன். ஆஸ்திரேலியா இந்த மேட்ச் ஜெயிக்க போகுது.
உங்களோட ஸ்டாண்ட் எங்க இருக்கு? பஸ் ஸ்டாண்டு பக்கமா? சொல்லுங்க.
ஸ்ரீராம் பொம்மண்ணன் வந்துட்டார். தன்னுடைய 12ஆம் வகுப்பின் முதல் நாள் வகுப்பறைக்கு சென்று விட்டு வந்திருக்கும் ஸ்ரீராம் பொம்மண்ணன். இல்ல, அது மெகா கேமர் தமிழ், மாத்தி சொல்லிட்டேன், சாரி.
முதல் 10 ஓவர் ஆஸ்திரேலியா ஃபேன்ஸ் ஹாப்பியா இருந்தாங்க. கடைசி 10 ஓவர் ஸ்ரீலங்கா ஃபேன்ஸ் ஹாப்பியா இருந்தாங்க. அவ்வளவுதான் இந்த போட்டி.
நேத்து மேட்ச்ல இந்தியா பேட்டிங் பிடிக்கும் போது யார் சந்தோஷமா இருந்திருப்பா?
இந்தியா பேட்டிங் பிடிக்கும் போதா? இந்தியன் ஃபேன்ஸ் தான்.
இப்ப இந்தியா விக்கெட் விழுக்கும் போது யார் சந்தோஷமா இருந்திருப்பா?
பாகிஸ்தான்
இல்ல, ஸ்ரீலங்கா ஃபேன் சந்தோஷமா இருந்திருக்கானுங்க.
ஏன்?
தெரியலையே, திடீர்னு இந்தியா மேல வன்மத்தை கக்குறானுங்க, ஏன்னே தெரியல.
ஆனா நேத்து இந்தியாவோட வெற்றியை ஆப்கானிஸ்தான் மக்கள் செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. இன்ஸ்டா பேஜ்ல போட்டிருந்தாங்க, பார்த்தேன். ஆப்கானிஸ்தான் மக்கள் அவ்வளவு கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
What if Pakistan lose to Namibia, USA into super 8? நல்லா தான் இருக்கும். யூஎஸ்ஏன்னு சொல்ல முடியாது, இந்தியா பி டீம் அப்படின்னு தான் சொல்லலாம்.
ஆனா பாகிஸ்தான் நமீபியா கூட தோக்காது.
ஆனா யூஎஸ்ஏ ஸ்ட்ராங்கான டீம், சூப்பரான டீம். நம்ம கூடவே கிட்டத்தட்ட ஆக்சுவலா நம்ம தோத்துருப்போம். அந்த சூரியகுமார் யாதவ் கடைசி ஓவர்ல 20 ரன் அடிக்கல அப்படின்னா மட்டும் சங்கு ஓதிருப்போம் யூஎஸ்ஏ மேட்ச்ல. ஸோ என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
யூஎஸ்ஏல ஓப்பனிங்ல இருந்து ஒரு 5 பேர் சூப்பரா விளையாடுறாங்க. அந்த சுபம்,
இல்ல, 7 பேர் வரைக்குமே 7 7 விக்கெட் வரைக்குமே ஆடிட்டு இருக்காங்க. நல்லா தான் ஆடினானுங்க.
கிருஷ்ணமூர்த்தி, சுபம் அப்படின்னு ஒருத்தன், அப்புறம் வந்துட்டு
இந்தியாவில கூட இவங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்காது இந்த சஞ்சய் கிருஷ்ணமூர்த்திங்கிற பேருக்கெல்லாம்.
இங்க பாருங்க ஸ்கோர் கார்டை பாருங்க, 54 56 அவ்வளவுதான். 27
மார்ஷா டேய் ரிட்டர்ன் ஆயிடா மார்ஷ் நீனோ.
வந்துட்டான். ரிட்டன் பேக் டு கேப்டன் இன்னைக்கு வந்தான். இங்க பாருங்க, ஒரு ஸ்பின்னு தான் வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வந்து மேக்ஸ்வெல் பவுலிங் போடுவான், ஜாம்பா வந்து ஸ்பின்னர் போடுவாங்க.
மேக்ஸ்வெல் ஃபர்ஸ்ட் ஓவரே மேக்ஸ்வெல் போட போறேன் இன்னைக்கு. என்னுடைய கணிப்பு அதுதான்.
பார்ட்னர்ஷிப் 104க்கு 52. இதுல எக்ஸ்ட்ரா வேற 5. அப்ப 72 பாலுக்கு 77 ரன் தான் அடிச்சிருக்காங்க, 76 ரன் தான் அடிச்சிருக்காங்க.
77 Robin Uthappa number, Gill number.
Pathirana வந்து 4 பால் போட்டு போயிட்டாரு இன்ஜுரின்னு.
ஆஹா,
அதனால இல்லைன்னா பத்திரானா இருந்திருந்தா ஆஸ்திரேலியா கொஞ்சம் ஸ்கோர் கூட வந்துருக்கும்.
இது என்ன நகைச்சுவை! சிஎஸ்கே ஹேட்டருங்க அவன். ஆனா கொல்கத்தாவுக்கு போயிட்டான்ல.
உண்மையிலே பத்திரானா இருந்தா 200 வந்திருக்கும் ஆஸ்திரேலியாக்கு.
ஆஸ்திரேலியா கோச் யாரு?
This match Australia.
தாடி, your story is super. Which story? நான் வந்து ஆதி அந்த காலத்துல நாங்கெல்லாம் அந்த எந்த ஸ்டோரி சொல்றாங்க? ரீல்ஸா? ஓகே, 182 தானே டார்கெட்டு.
182.
182 ஸ்ரீலங்காவுக்கு டார்கெட்டு. ஸ்ரீலங்கா பவர் பிளேல சூப்பராக தான் ஆடுவானுங்க. ஏன்னா சிறப்பான ஓப்பனர்ஸ் அவங்களுக்கு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்பின்னர்ஸ் பெரிய அட்டாக் இல்லையே ஆஸ்திரேலியால அப்படின்னு நினைக்கும் போது கஷ்டம். ஆனா ஃபாஸ்ட் பவுலிங் அவங்களுக்கு கை கொடுக்கும். Today insta story. Thank you Bommannan.
ஆஸ்திரேலியாவோட head coach Andrew
McDonald chicken அந்த கடையா?
McDonald. இல்ல, ஒருவேளை இவருக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்கலாம். ஆனா ஹெட் கோச்.
ஓகே, மறுபடியும் பவர் பிளேவில் இணைவோம். மெகா கேமர் தமிழ் வந்துட்டார். ஃபர்ஸ்ட் நாள் கிளாஸ் எப்படி இருந்துச்சு? 12th class. Second லைவ்ல மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம். தாயே உன் பெயர் சொல்லும்.